அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம இலவச ஜோதிட வகுப்போட இரண்டாம் வகுப்புக்கு வந்திருக்கோம். இன் முதல் பதிவில் நான் வந்து ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை ஆரம்பத்தை மட்டும்தான் சொல்லியிருப்பேன். இப்போ தான் ஜோதிடத்தோட அடிப்படை நிலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஜோதி அப்படின்னா வெளிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். அதாவது இருளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிச்சம் இந்த பக்கம்தான் இருக்குன்றதை நம்ம புரிய வச்சு வாழ்வியலை அவங்களுக்கு நெறிப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு கலை. அதை கற்க வந்திருக்க எல்லாத்துக்குமே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போது ஜோதிடத்தில் நிறைய பேருக்கு அடிப்படை இது வந்து தெரிஞ்சிருக்கு. அதாவது என்னென்னா ராசிகள், நட்சத்திரங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. ராசி எத்தனை இருக்குது, நட்சத்திரம் எத்தனை இருக்குன்னே தெரியாதவங்களும் இதை கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஜோதிடம் ஓரளவுக்கு, அதாவது ராசிகள் எத்தனை, நட்சத்திரம் எத்தனைன்னு தெரிகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவு இல்லை. இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களை கொண்டது நம்மளுடைய மண்டலம், சரிங்களா? அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிந்த ஆதாரம் அப்படின்னா இறைசக்தி அப்படின்னா நம்ம சூரியனை சொல்லுவோம், சந்திரனை சொல்லுவோம். ஸோ அந்த சூரியனை வச்சு நம்ம எடுத்திருக்கிறது தான் இந்த சூரிய மண்டலம் அப்படிங்கிறத வச்சு தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதை கொண்டு அடிப்படையாக வச்சு பனிரெண்டு ராசிகள். இதுதான் பனிரெண்டு ராசிகள் அப்படிங்கிறது மேக்சிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் லைனாக தெரியுமா? தொடர்ந்து இப்போ கேலண்டரில் எல்லாருமே பார்க்குறது, டிவியில் ராசி பலன் பார்க்குறது, அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் வரிசை கிரகமாக தெரியணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பலன்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு வரிசை கிரகமாக நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க, வரிசையாக லைனாக இருக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸி. ஸோ நான் அதை ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்தி சொல்லிடுறேன். முதல் ராசி, அதாவது இன்னொன்னே சொல்கிறேன், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம வந்து ஒரு ரவுண்ட் எடுத்துக்கணும். அதில் முப்பது முப்பதுவா ஜீரோ டு முப்பது முதல் ராசி. ஸோ நீங்கள் வந்து பனிரெண்டு ராசிக்கும் ஜீரோ டு முப்பது, முப்பது டு அறுபது, அறுபது டு தொண்ணூறு, தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது, நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி எழுபது, முந்நூறு, முந்நூற்றி முப்பது, த்ரீ அந்த முந்நூற்றி முப்பது டு த்ரீ சிக்ஸ்டி அந்த ஜீரோ வரைக்கும் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மீனம் அப்படின்னு கடைசி ராசி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸ் நீங்கள் வந்து நம்பர்ஸை பிரித்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஸோ அந்த ஜீரோ டு முப்பது ஃபஸ்ட்டு எழுதியிருக்க அந்த பாயிண்டில் மேசம், மேஷம் அப்படின்ற அந்த ராசி தான் முதல் ராசி. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே அடிப்படை ஜோதிடங்கும் போது எல்லாமே தெரியாதவங்களும் இருப்பாங்கங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். மேஷம் ஃபஸ்ட்டு ராசி ஜீரோ டு முப்பது, ரிஷபம் முப்பது டு அறுபது, அறுபது டு தொண்ணூறு மிதுனம், அடுத்தது கடகம், அடுத்தது சிம்மம், அடுத்தது கன்னி, அடுத்து துலாம், அடுத்து விருச்சகம், அடுத்து தனுசு, அடுத்து மகரம், அடுத்து கும்பம், அடுத்து மீனம். சரிங்களா? ஸோ இந்த ராசிகள் பன்னிரெண்டு ராசிகளை பிரிச்சிட்டோம். அதில் அதனுடைய பாகை அளவு, அதனுடைய எவ்வளோ டிகிரி அது இருக்குது அப்படிங்கிற அந்த இதை வந்து நம்ம குறிச்சிக்கிறோம். ஜீரோ டு முப்பது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனே ஞாபகம் வரணும் மேஷம் அப்படின்றது. அதே மாதிரி one eighty to two ten அப்படின்னா நீங்கள் உடனே உங்களுக்கு தெரியணும் அது வந்து துலாம் அப்படின்றது தெரியணும். ஸோ அந்த லெவலுக்கு நீங்கள் இதை வந்து நோட் பண்ணி மெமரியே பண்ணிக்கலாம். அதுதான் ரொம்ப நல்லது. திரும்ப திரும்ப நீங்கள் அதை வந்து படிச்சுட்டே இருக்கணும். ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இந்த டிகிரி கால்குலேஷனை வச்சும் நம்ம பலன் சொல்கிறப்பவும் சரி, அடிப்படையான ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப இது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பாகை அளவு சொல்லிட்டேன், பன்னிரெண்டு ராசிகள் நான் சொல்லிட்டேன். ராசிகளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆண் ராசி பெண் ராசி அப்படி சொல்லி நம்ம பிரிப்போம். சரிங்களா? ஸோ நம்ம முதல் ப நீங்கள் வந்து இன்னொன்னையும் சொல்லிடுறேன், ஜோதிடம் தெரிந்தவங்க நான் கட்டம் வந்து நான் பாக்ஸில் நம்ம வீடியோ லிங்க்கில் காட்டுறேன், லிங்க்கில் இல்லை டிஸ்பிளேல காட்டுறேன். அதே மாதிரி பன்னிரெண்டு கட்டம் ஒன்று போட்டுட்டு நம்ம ஜாதக நோட்லலாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி கட்டம் பன்னிரெண்டு போட்டுட்டு அதில் நீங்கள் இந்த ஒவ்வொரு பாயிண்ட் அவுட்டையும் கலர் வித்தியாசம் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா தெளிவாக எழுதிக்கலாம். நான் எழுதின அந்த பிக்சரையும் இதில் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அடுத்து என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, ஆண் ராசி என்னது, பெண் ராசி என்னது, ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு வகை. அதாவது ஜோதிடத்தில் பார்த்தோன்னா இது பிறப்பு, இவ வந்து பொண்ணாக இருக்கா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த பொண்ணால் தைரியமாக செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க, எதன் அடிப்படையில் அதை சொல்கிறாங்க அப்படின்னா ஆண் ராசி எது பெண் ராசி எது அப்படிங்கிறதையும் பேஸ் பண்ணி தான் அதை நமக்கு சொல்லுவாங்க. ஸோ முதல் ராசி மேஷம், அது வந்து ஆண் ராசியாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பெண், ரிஷபம் வந்து பெண்.
மிதுனம் ஆண், அடுத்து கடகம் பெண், அடுத்து சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா ஆண், கன்னி பெண், துலாம் வந்து ஆண், விருச்சகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. ஸோ ஆண் ராசிகள் எது, பெண் ராசிகள் எது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிகளுக்கும் நம்ம மனித உடலில் ஒரு பாகமாக அவங்க வந்து அதாவது எப்படி சொல்கிறது, ஆட்கொண்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வந்து ஒரு ராசியோட ஆளுமை வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த பதிவை நெக்ஸ்ட்டு இதில் நம்ம பார்க்கலாம். இப்போது பாகையோட அளவு, என்னென்ன ராசிகள் மொத்தம் எத்தனை, அதனுடைய ஆண் பெண் ராசிகள் எது எது அப்படிங்கிறது தான் நான் இதில் தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை முதல்ல நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மெமரியே பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜோதிடம் கற்றுக்கணுன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்தங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான விளக்கங்களை நான் எப்போதும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.